பூச நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களின் வாழ்க்கை எப்படி அமையும்? தொடர்ந்து ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் பிறந்த ஆண் பெண் இரு பாலாரின் குணங்கள், வாழ்க்கை, தொழில் எப்படி இருக்கும் என தனித்தனியே பதிவிட்டு வருகின்றோம். பரதன் பிறந்த பூச நட்சத்திரத்தினை பற்றி சொல்வதென்றால், இதில் பிறந்த ஆண் சாந்த சொரூபியாக வேத சாஸ்திரங்களை கற்றுத் தேர்ந்த வேத விற்பனர்களாகவும் விளங்குவார்கள். காம, குரோதம், லோபம், ஹோமம், மதம், மதாச்சாரியம் போன்ற தீய குணங்கள் நீங்க பெற்று சத்குணங்களை கொண்ட ஒழுக்க சீலர்களாக நன்னடத்தை, நல்லெண்ணம், இனிய நல் வார்த்தை பேசும் ஆண்மகனாக இருப்பார்கள். எப்பொழுதும் எந்த சந்தர்ப்பத்திலும் அநீதி இழைக்காதவராய், தான தர்மங்களை செய்பவராய், நீதிக்கு கட்டுப்பட்டு வாழ்வார்கள். செல்வம் நிறைந்து இருந்தாலும் இவர்கள் சர்வ ஜனங்களிடமும் அன்பு பாராட்டி நன்மதிப்புடன் வாழ்வார்கள். சகோதரர்களிடத்தில் அன்பும் மூத்தவர்களிடத்தில் மரியாதையும் குருவிடத்தில் விசுவாசமும் இருப்பர். என்றும் நற்குணம் மாறாது அமைதியான வாழ்க்கையை வாழ்வார்கள். சித்திரை, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி ஆகிய மாதங்களில் பிறந்தவர்கள் பல சோதனைகளை வேதனைகளை கடந்து வாழ்நாளில் பல துன்பங்களை அனுபவிக்க நேரிடும். கஷ்ட நஷ்டத்துடன் தான் வாழ்வார்கள். வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை, தை, மாசி மாதங்களில் பிறந்தவர்கள் எல்லா நலமும் பெற்று சுகத்துடன் இன்புட்டு வாழ்வார்கள். இவை பொது பலன்தான். அவரவர் ஜாதக அமைப்பில் சில பலன்கள் மாறுபடும் என்பது கவனிக்கப்பட வேண்டியது. மேலும் natchaththirapalanகளை அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.